சலாம் அலைக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி மதீனா முனவராவுக்கு ஜியாரத்துக்கு வந்திருந்தாலும் சரி, இனி வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஹைவேயின் மூலியமாக மதீனாவுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதும் சரி, மதீனா விட்டு வெளியாகும் போதும் சரி, ஒரு கண்ணில் படக்கூடிய ஒரு முக்கியமான இஸ்லாமிய வரலாற்று சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளம் ஒன்று காட்டுறேன். அது சம்பந்தப்பட்ட விளக்கத்தை நான் பிறகு சொல்கிறேன். இது ஹைவே, இங்கே நின்று பேச முடியாது. அந்த வீடியோவை நான் அந்த அந்த அடையாளத்தை காட்டுறேன் பாருங்கள்.
இது ஒரு நிலைவு நுழைவு வாசல் ஒன்று தெரியுது பாருங்க, அதுதான். அதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம் அந்த ஜன்னல் மாதிரி தெரியுது பாருங்க, அது மிகவும் குறிப்பிடக்கூடிய விஷயம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். ஓகே.
இந்த நுழைவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ளார என்ட்ரி கொடுத்த இடம். இங்கே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வரவேற்று கூட்டிகிட்டு போனாங்க. ரெண்டாவது அங்கே பார்க்கக்கூடிய ஜன்னல்கள் இருக்குதே, இதனுடைய அடையாளம் என்னன்னு சொன்னால் அதுதான் மிகவும் குறிப்பிடக்கூடிய விஷயம். இந்த காலத்தில் எவ்வளோ தொடர் தொலை தொடர்புகள் இருக்குது, இது மூலியமாக ஆளுங்க வருவது தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வரும்போது எந்தவித தொலை தொடர்புகளும் கிடையாது. அந்த நேரத்தில் இவ் மதீனாவாசிகளுக்கு ஒரு குறிப்பு மட்டும்தான் இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஹிஜ்ரத் செய்து வரப்போகிறாங்கன்னு. இப்போ இதை எதிர்பார்த்தவர்களாக மாச கணக்கில் இங்கே இந்த நுழைவாசல் தெரியக்கூடிய அந்த இடத்துல மலை ஒன்று இருந்துச்சு. அந்த மலைக்கு மேலே ஏறி இருந்து முறை வச்சு மாறி மாறி இருந்து பார்ப்பாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரையிலும் யாரும் இந்த வழியாக வராங்களான்னு சொல்லி. இப்படி பல மாத கணக்கில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவும் வாகனத்தில் வந்து கொண்டிருப்பது தெரிஞ்ச உடனே உடல் புல்லரிப்பு தாங்க முடியாமல் மகிழ்ச்சி சந்தோஷத்தால் அங்கேருந்து துள்ளி குதிச்சு ஓடி போய், இதுக்கு பின்னாடி மஸ்ஜித் காபா இருக்குது, மஸ்ஜித் கூபா இருக்குது, அங்கே ஓடி போய் அங்கே செய்தி சொல்லி அங்கேருந்து மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவையும் இந்த எல்லையில இருந்து தான் தப்ஸு அடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து பாட்டுகளை பாடி இங்கேருந்து தான் கூட்டிட்டு போனாங்க. சரியா? அந்த அடையாளமாக தான் அந்த மலை இன்னைக்கு தகர்க்கப்பட்டு ரோடு போட்டுட்டாங்க. ஹைவே, மிக குறிப்பான ஒரு முக்கியமான ஹைவே, தரிக் ஹிஜ்ரான்னு சொல்லுவாங்க. இது வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததுனால தரிக் ஹிஜ்ரான்னு இதுக்கு பேர். ஹைவே அங்கே நின்று பேச முடியாது, அந்த அளவுக்கு பிஸியான ஒரு இடம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி நீங்கள் வரீங்க, உங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியான அடையாளங்கள் கண்ணுக்கு படும்போது நீங்கள் இதை கண்டு காணாமல் போகக்கூடாது. இதனுள்ள அடையாளங்கள், இதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் வரக்கூடிய நீங்கள் விளங்கணும், வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களும் விளங்கணும் என்ற உயரிய நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணேன். ஆகையினால் இது எந்த அளவுக்கு மக்களுக்கு விளங்கப்படுத்தணும்னு சொன்னால் மக்களுக்கு எத்தி வச்சா தான் விளங்கும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஷேர் பண்ணி தெரியப்படுத்தலாம். இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் விருப்பம். நான் என்னுடைய வேலையை நான் செஞ்சிட்டேன், நீ உங்களோட வேலையை நீங்கள் செஞ்சால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.